உறுப்பினர்கள், அனைத்து துறையை சார்ந்த அதிகாரி பெருமக்கள் அனைவருக்கும் மண்டலம் பன்னெண்டு சார்பாக என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். யாரும் மாமன்ற உறுப்பினர் வேலை இருக்காது. இப்போ எங்கன்னா ஒர்க் பண்ணுறப்ப தான் போடுவாங்க. தார் ரோடு போடுறோம்,
கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா எப்போ பண்ணி கொடுப்பீங்கன்னு சொல்லி ரொம்ப பல ரொம்ப மாசம் ஆச்சு. நான் மன்றத்தில் சொல்லிட்டே இருக்கேன். நான் எல்லாம் ஸ்பீட் பிரேக் இருபது அடி ரோடு, அது எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் தான் சார் சொல்லணும்.
ஸ்பீடு பிரேக்கரா?
ஏன்னா அங்கேயும் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வரல.
இல்லை, அந்த வீடெல்லாம் இருக்குங்களா?
வீடெல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு சார். ஸ்ட்ரீட் லைட் இருக்கு, ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைன் போகுது, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் கூட எல்லாமே இருக்கு. நம்ம கார்பரேஷன் லிஸ்ட்ல என்ட்ரி ஆகல.
அதையும் என்னன்னு பார்த்துட்டு அதையும்.
அன்றைக்கி நம்ம ஃபங்க்ஷன் பண்ணோம் சார். அந்த ரோடு, அன்றைக்கி அமைச்சர் ஃபங்க்ஷன் அந்த ரோடு தானே
ஆ அப்புறம் பேட்ச் ஒர்க்கு சார். நம்ம கூத்தாலம்மன் டிஃபென்ஸ் காலனியில் கூத்தாலம்மன் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். அந்த கூத்தாலம்மன் கோயில் ரோடும் அந்த ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி பர்மா காலனிக்கு ஏதாவது இருக்கா சார், வாய்ப்பு இருக்கா சார் பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு? கொஞ்சம் பண்ணி கொடுத்தா, டெம்பரரியாக பண்ணி கொடுத்தா கூட நல்லா இருக்கும் சார் எங்களுக்கு. அது முன்னாடி வந்து அந்த மகளிர் பில்டிங்காக இருந்துச்சு, அது அவங்க யூஸ் பண்ணுற பில்டிங்காக இருந்துச்சு. நம்ம வந்து இப்போ ரேஷன் ஷாப் அங்கே வச்சிருக்கோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து
சாக்கடை பணி வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த ரோடு வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அந்த சைடும் போக முடியல, இந்த சைடும் வழியே இல்லாம இருக்கு.
வெளியாச்சு, இன்னும் முடிக்கலன்றாங்க.
இல்ல, அது கொஞ்சம் வந்து லெவல் பண்ணி கொடுத்தாவது பரவாயில்ல, ரொம்ப பள்ளமா இருக்கு, வண்டியே போக முடியல.
சார். முடிக்கலாம் கூட சார். இல்லை சார், ஏற்கனவே நான் அவர் ஐயப்பங்கிட்ட பேசினேன், உங்ககிட்டயும் பேசினேன், நானே பேசினேன் சார் உங்ககிட்ட. நான் நானே ஒரு நாள் போகிறச்சே பார்த்தேன். அதை ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, பாருங்க, சரி பண்ணி விடுங்க.
பாண்டியன், அது என்னன்னு பார்த்துட்டு அதை ரிஸ்டோர் பண்ணி கொடுத்துருங்க. டெம்பரரி ரிஸ்டோரேஷன் வேணா.
ஏன்னா பப்ளிக் நிறைய மூவ்மெண்ட் ஏரியா அது. பாருங்க,
வந்து பின்ஸ் வச்சிருக்காங்க, அதுல வந்து ஏகப்பட்ட பின்ஸ் வச்சிருக்காங்க. அங்க எதிர்க்க இருக்க ரோட்ல இருக்கவங்க எல்லாம் வந்து வீட்டுல இருக்கவங்க இருக்க முடியலன்றாங்க. அங்க டியூஷன் வேற எடுக்கிறாங்க, நிறைய குழந்தைங்க வர வருது, நாய் நிறைய இருக்கிறதுனால கடிக்க வருதுன்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
அந்த பின்னை மாற்றி வைங்களாப்பா, எடுக்க சொல்லிடுறோம்.
இல்ல, ஏற்கனவே வந்து ரெண்டும் இருந்துச்சு, மூணு ஆச்சு, நாலு ஆச்சு, இப்ப ஆறுக்கு மேல இருக்குன்றாங்க.
விவேக், என்னது அது?
சுடுகாட்டில் வந்து கேட்டு ரொம்ப சேதமடைஞ்சு உடஞ்சி போயிடுச்சுண்ணா. இப்போ கேட்டே இல்லாமல் தான் இருக்குது. அதை அமைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அந்த ஏர்போர்ட் எதிரில் இருக்கிற சுடுகாடு பா பாருங்க, பாருங்க.
ஆ ஆ ஆமாண்ணா, திருச்சி.
சரி பார்க்கலாம்.
சரி பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அப்புறம் ஜிஎஸ்டி சாலையில் வந்து பதினஞ்சு வீடு இருக்குண்ணா. அதுக்கு வந்து மெட்ரோ கனெக்ஷனே இல்லை மேடம். ஜிஎஸ்டி ரோட்டில் பதினஞ்சு வீடு இருக்குது, மெட்ரோ கனெக்ஷனே இல்லை. நானும் ரெண்டரை வருஷமாக கேட்டுட்டு இருக்கேன்.
இல்ல மேடம், நானும் அதே பதில் தான் திருப்பி சொல்றேன். ஆல்ரெடி அது எல்லாமே வந்து
நீங்கள் சொல்லிட்டீங்க, மக்கள்கிட்ட நான் என்ன மேடம் சொல்ல முடியும்?
இல்ல மேடம், இவ்வளோ வருஷமா இல்ல, இப்பதான் கொடுத்துருக்கோம். இப்பதான் ட்ரிபிள்ஸுக்கு போயிருக்கு அது ஃபண்டிங்க்கு. அது ஃபண்டாகி வந்ததுக்கு அப்புறம் தான் போடுவாங்க. நூத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு மேடம், அந்த எல்லா டிவிஷன்லயுமே வருது.
அதே தான் ரிக்வெஸ்ட், நானும் அதே தான் சொல்லின்னு இருக்கேன்.
அம்மா, ஜிஎஸ்டி ரோட்ல பைப் லைன் போதாம்மா?
ஆனால்
அதில்
இல்ல சார், அங்க ஒரு பார்ட்டுக்கு என்ன சார்?
டெய்லி கொடுக்குறாங்க.
டெய்லி
எங்களுக்கு வாட்டர் சரியாக வரல, ப்ரெஷராக இல்லை, வாட்டர் கம்மியாக வருதுங்கிறாங்க. அது கொஞ்சம் செக் பண்ணிங்க நீங்கள்.
சரி.
நம்ம ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தேழு வரைக்கும்
லேடி எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்
ஐம்பத்தொம்பது அதுக்கு
தானே கொடுத்துருக்காங்கம்மா. மொத்தம் இருபத்தி எட்டு கேமரா கொடுத்துருக்காங்கன்னு அப்படிதானே சார்? இருபத்தெட்டு கேமரா.
அது சென்னை மாநகராட்சி பள்ளி கிடையாது, அதனால அதில் சேருமா சேராதா?
எல்லாம் சேராதுங்க, அதில் வராது. கார்பரேஷன் ஸ்கூல்ஸ் வேண்டியதான்.
ஓ, கேமரா. சரி, நன்றிண்ணா.
அதுக்கு என்ன நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் என்யூஎல்எம்க்கு ஒர்க்கர்ஸ்க்கு அரியர்ஸ் போட்டாச்சு, அதுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏஹெச்ஓ மேடம்க்கு. அதுக்கப்புறம்
அவங்களுக்கு மட்டும் தான் நன்றி அப்பா, எங்களுக்கு நன்றி இல்லை.
நான் அந்த சமுதாய கூடத்துல எங்கள் ஒரு ரேஷன் ஷாப்பு கொஞ்சம் அந்த எம்எல்ஏ ஃபண்டில் வந்து அந்த ரேஷன் ஷாப் அங்கே மாற்றணும். அந்த
அம்மா, பண்டு தான் கொடுத்து ரெடியாக இருக்குது, நீங்கள் தான் இடம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லைண்ணா, இடம் இருக்குண்ணா, அஞ்சு சென்ட் இருக்குண்ணா
நான் ஒரு ம அவர் மணிமல்லி கூட
இல்லை, அதை போய் நம்ம சர்வே பண்ணோம் சார்.
காலியான இடம்.
அது கிராமணத்துன்னு வருது.
கிராமத்து நாத்தம் தான் அது.
சரி, கிராமத்துக்கு என்ஓசி கேட்டு பாருங்க.
கிராமணத்தை தர மாட்டாங்க.
பைப் லைன் ஜெயின் அவந்திகா இதில் வந்து பஸ் ரூட் சாலை பல மாதங்களாக குடிநீர் வீணாகி சாலையில் தேங்கி இருப்பதால் சாலை பள்ளங்களாக பள்ளங்களாக இருக்குது. வாகனம் போக்குவரத்தும்.
இருக்காங்க ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக்கு. அது ஒரு டிப்பாக தான் இருக்குது. இப்போ நான் ஒரு நாலு மட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வச்சு போட்டு ரைசிங் சர்ஃபேஸ் ஈவனாக பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது அது மாதிரி தான் இருக்குது. அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது, ஹைவேஸ் கொடுக்கும்போது அந்த கண்டிஷன் தான் இருந்தது. இப்போ ஒரு ரெண்டு மூணு உடஞ்சது வேறு லாஸ்ட் வீக்கில். அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டேட் வைஸ் பண்ணிட்டு
ஆமாம், அடிக்கடி உடஞ்சிச்சு அந்த மேனுவல். ஏற்கனவே ரெண்டு தடவை மழை கூட போன தடவை உடஞ்சிச்சு.
இப்போ ஃபைபர் போல இருக்கு, ஜம்ப் ஆகுது டூ வீக்ல.
நான் ஹெவி வெஹிக்கிள்
வந்து ஒரு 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 பார்க்ல ஒரு வண்டி பா கார்டன் வேஸ்ட் இருக்கு.
அது எடுத்துட வேண்டியதானே விவேக்?
என்ன?
இப்போ நம்ம ஐம்பத்தாறை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பார்க் இருக்கு. நான் ஒரு ஒரு பார்க்குக்கும் நான் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருந்தால் நான் பப்ளிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா பப்ளிக் வெட்டுற இதை நான் பார்க்கணும். ஏன்னா பார்க்கில் வந்து அவங்க வந்து அதை கெட்டியும் தர மாட்டேங்கிறாங்க.
ஏன் அங்கே அவ்வளோ கார்டன் டேமேஜ் ஜென்ரேட் ஆகுது?
பார்க் உள்ள கார்டன் வேஸ்ட்டாக வெளியே வருது எல்லாமே.
ஆமாம், அதை கெட்டியும் தர மாட்டேங்கிறாங்க. பேக்கில் போட்டு தாங்கன்னு சொல்லிட்டோம். எஸ்டபிள்யூஎம் சாரும் அடிக்கடி போய் சொல்லிட்டாரு, தர மாட்டேங்கிறாங்க.
இப்போ பார்க் மெயின்டெனன்ஸ் இல்லை சார். சென்னை மாநகராட்சியில் ஒரு வந்து இது வரைக்கும் குழாலையிலே பதி ப- பதிக்கலைன்னா தப்பா பேசுறாங்க. ஒன்றா நான் வந்து உங்களோட மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்றேன். வந்து அந்த தெருவில் இருக்க பப்ளிக் கிட்ட நீங்க பேசுங்க. என்னால பேசி பேசி நான் சமாளிச்சிருக்கேன்.
இல்ல, நீங்க போடுற டைம்ல ஏதாவது எக்ஸாஜரேட் பண்ணியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் அன்னைக்கு போடலாம்.
நாங்க போடுற டைம்ல நாங்க கவுன்சிலர் இல்லைங்க.
அவங்களுக்கு சொன்ன அதே பதில் தான் சார் உங்களுக்குமே சொல்ல முடியுது.
அதர் அதர் பார்ட்டி இருந்தாங்க. அதர் பார்ட்டி வந்து அதை வந்து கேட்டு வேலை வாங்கல.
சார், ஃபண்டு வேணும் சார்.
என்ன
ஃபண்ட் இல்லாம வேலை செய்ய முடியாது.
நீங்க சொல்லிட்டீங்க மேடம் ஃபண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. சென்னை மாநகராட்சியில் ஒரு அர்ஜ அர்ஜென்ட்டுக்கு குடிநீருக்கு ஒரு வீட்டுக்கு குழாய் இல்லை, எல்லா சின்ன சின்ன கிராமத்திலே வந்து தண்ணி கொடுக்கணும்னு சொல்றாங்க. நீங்க ஃபண்ட் இல்லை ஃபண்டு இல்லை மூன்றரை வருஷமா சொல்லி தான் நானும் இன்னும் அஞ்சு வருஷமா சொல்லிட்டு அப்போ அடுத்த வாட்டி இப்போ நான் பார்க்க முடியுமா உங்களை? ஆ?
ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ஃபண்டு வராம பண்ணவே முடியாது.
நீங்க பண்ணவே முடியாத ஒரு லெட்டர், நீங்க பண்ணவே முடியாத ஒரு லெட்டர் கொடுத்துருங்க.
எல்லாமே.
அப்புறம் இந்த ரோடெல்லாம் வந்து ட்ரைனேஜ் லைன்லாம் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அது உடனே வீட்டுக்கு வீட்டு லைன் எல்லாம் அது பண்ணனா இப்போ நம்ம வந்து எதுவுமே ரோடு கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்கோம். எமர்ஜென்சிக்கு அது பண்ணனா எப்படி பண்ணுறது? நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா தான் பண்ண முடியும்.
எமர்ஜென்சினா பண்ணிட்டு தான் ஆகணும். அது என்ன பண்ணுறது? யாரோ வீட்டை பிளாக் ஆயிடுச்சுன்னா இப்போ அவங்க என்ன பண்ணுறது?
பிளாக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு பண் ஒன்று ரெண்டு தானா?
அது ஒன்று ரெண்டு எல்லாம் ஃபுல்லாக ஆகாது, ஏதோ ஒன்று ரெண்டு ஆகும்.
அந்த ஒன்று ரெண்டு பண்ண மாட்டாங்க.
பண்ணிட்டு ரோடு சேர்த்து
இந்த இஷ்யூ இருக்குங்களா
கார்பரேஷன் இருக்குமா? திருவள்ளுவர் ஒன்று இருக்குது, அதுபோல் டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. இவங்க கார்பரேஷன் பர்மிஷன் கொடுக்கல. அது அதுக்காக தான் ஒரு மூணு இடம் இருக்குது.
திருவண்ணாமலை அந்த உடச்சி விட்டீங்களா அந்த இடமா?
திருவள்ளுவர் நகர், மாரிமுத்து தெரு, வீட்டில் வீட்டு லைன்
சார் சொல்றது எந்த இடமா, எந்த லொகேஷன்
கிராஸ் பண்ணும்போது ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் லைன் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. எங்களோட ஸ்டார்ம் அது வாட்டர் மெயின் ப்ளஸ் யூஜிஎஸ்எஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு சார். அரௌண்ட் தேர்ட்டி மீட்டர்ஸ்.
எந்த ரோடுமா? ஏர்போர்ட் அந்த காம்பவுண்ட் மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை, G G Alandur Alandur.
okay, சிட்ரோட ஏஇ ஒன்று நான் சொல்லி சப்ஜெக்ட் சொல்லுங்கள், நான் கன்வெர்ட் பண்ணேன்.
ந- நிறைய முறை சொல்லிட்டேன் சார். செப்டம்பர் மந்த் இது நடந்தது. ஆஹ் ஒரு ஃபைவ் டைம்ஸ் லெட்டர் கொடுத்தாச்சு. நேத்தி கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் போய் ஏஇ ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டேன். ஃபோன் அட்டன் பண்ணல. நம்ம அதாவது ரெஸ்பான்ஸ்.
ஏஇ நம்பர் கொடுக்குறேன். ஏஇ நம்பர்கிட்ட பேசுவாங்கம்மா. ஏஇ இல்லை, அவங்க லீவ் போட்டாங்க ரெண்டு மாசமா.
ஓகே, ஓகேங்க சார்.
ஏஇ இல்லை.
அதில் கொஞ்சம் ஹைட்டுக்குள்ளே ஹைட்டு இது பண்ணோம். அதை இப்போ மாற்றி வச்சுருக்காங்க.
சரி,
இப்போ இன்னும் அவங்க இது பண்ணல, காலி பண்ணல. பண்ணிட்டாங்கன்னா அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதுதான் அவங்கள கூட காலி பண்ண மேடம். அதானே
ஆமாம்,
உங்களை காலி பண்ணிட்டு தானே அதை பண்ண
கம்ப்ளைண்ட் வந்து நிறையா. நாங்கள் கவுன்சிலர் பண்ணதை விட கா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் தான் ஃபஸ்ட்டு போய் பார்க்குறாங்க. நாங்கள் அதே கம்ப்ளைண்ட் நாங்கள் பண்ணுறோம், பார்க்க மாட்டேன்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட் வேறு யாருன்னா பப்ளிக் போடும்போது
இல்லை. அவங்க கம்ப்ளைண்ட் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணனால நீங்கள் இப்போ நீங்கள்
அந்த கம்ப்ளைண்ட் தான் நம்ம முதல்ல சொல்கிறோம். அந்த கம்ப்ளைண்ட் பார்க்க மாட்டேன்றாங்கல்ல. நாங்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட்டை இவங்க பார்க்கறதுனால ஆன்லைனில் பப்ளிக் போடுறாங்க. ஆனால் அது உடனே போய் பண்ணுறாங்க.
அதுதான் அதப்பா நீ ப நீ பண்ணினா அதுக்கு வேல்யூ கிடையாது.
இது கவர்மெண்ட் சிஎம் கம்பெனி
ஆன்லைனில் சிஎம் பண்ணால் உடனே ஐயோ சிஎம் காது வந்து உடனே அதை க்ளோஸ் பண்ணணும்ல.
சார்? நீங்க எல்லா இன்ஜினியர்ஸ்
க்ளோஸ் பண்ணால் அவங்களுக்கு மறுபடியும் கேட்பாங்கல்ல.
அதே தான் நம்ம சொல்கிறோம், பண்ணல, ஃபஸ்ட்டு பண்ணல.
ரெண்டும் ரெண்டும் ஒன்று தான் சார், ரெண்டும் ஒன்று தான்.
அதுதான்
இல்ல, எல்லா இன்ஜினியர்ஸ்க்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். முதல்ல வந்து வார்ட் கவுன்சிலர் சொல்ற கிரீவன்சஸ் முதல்ல அட்டன் பண்ணுங்க. திருப்பி அவர் என்ன சொல்றாரு பாருங்க. திருப்பி நீங்க அதை ஆன்லைன்ல போயிட்டா நீங்க முதல்ல போய் அட்டன் பண்றீங்களா அதை?
இல்லைங்க சார், இல்லை சார், சார் வந்து மரம் அது பக்கத்துல
இல்ல இல்ல, நான் பொதுவா சொல்றேன். நான்.
உங்களுக்கு இல்லை சார், பார்த்துங்களா?
வந்து.
அதுதான் சரி. அதனால இந்த சாப்பாடு சாரெல்லாம் கொட்டுறதுனால நாய் இன்னும் ஜம்ப் பண்ணி உள்ளே போய் விழுந்து ஏதாவது எடுத்து பிச்சு வெளியில் போடுது. மாடுங்க இது திங்கிறதுன்னே அங்கே மாடு கரெக்டாக ரெடியாக நிற்குது. நீங்கள் கொண்டு வந்து கொட்டணும்னு அது கொட்டுறதுனால என்ன ஆகுது? அது பிளாஸ்டிக் வேறு வருது. அதில் அந்த மாடுக்கும் போயிட்டு அதை சேர்த்து அது உணவு மட்டும் சாப்பிட்றது இல்லை, உணவு எட்டி எட்டி பார்க்க வர்றதில்லை, அது சேர்த்து ஒரு பிளாஸ்டிக் போயிட்டு முழுங்கிடுது. அது மழையில் சிறப்பாக செயல்பட்டுருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கேயுமே எங்கள் நம்ம ஜோனை பொறுத்த வரைக்கும் சும்மா பேசுகிறோம், பட் எல்லாமே எல்லா ஆஃபீஸிலும் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறீங்க, எந்த ஒரு இதுவும் இல்லை.
இப்போ நம்ம சின்ன சின்ன வேலைங்க தான் நம்ம இருக்கோம். இந்த நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக நம்ம ஆட்களை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இந்த ஏன்னா தேங்காய் மட்டங்கமாக தண்ணி கிண்ணி நிற்காது, அது சரியாக பண்ணிடுங்க. மற்ற கவுன்சிலர்ஸ் இந்த கோரிக்கைலாம் சரியாக பண்ணிடலாம். இபி பாரதிக்கு பண்ணி தரேன்ட்டார் ஏடி. எங்கள் ஏடி வந்து ரெண்டு என்னுடைய ரெண்டு கம்ப்ளைண்ட் வச்சுக்கிறாரு. ரெண்டு உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். அடுத்து ப- பத்தொம்போது தீர்மானமா இருபத்தி மூணா இருபத்தி மூணு தீர்மானம் நெ- நிறைவேற்றலாமாம்மா? ஒரு மனதாக நிறைவேற்றப்படுகிறது. நாட்டு ப.